வைதேகி காத்திருந்தாள் படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய இந்த ஹீரோயினை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? வைதேகி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருந்தாங்க இவங்க. இவங்க யாரு அப்படின்னா கர்நாடகாவை சேர்ந்தவங்க. மறைந்த நடிகர் விஜயகாந்த் நடிப்பில் ஆர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வைதேகி காத்திருந்தாள்ன்ற திரைப்படத்தின் மூலமாக பிரபலமானவங்க தான் இந்த கர்நாடகாவை சேர்ந்த பிரமிளா ஜோசாய். இந்த படத்தில் வரக்கூடிய ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு இந்த பாடல் இன்னை வரைக்குமே ரசிகர்களை ஈர்த்துட்டு வருது. மேலும் ரஜினிகாந்த் சரிதா நடிப்பில் கே பாலச்சந்தர் நடி இயக்கிய திரைப்படம் தப்பு தாளங்கள், இதுலையும் நடிகை பிரமிளா ஜோசாய் வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படம் தான் இவங்களுக்கு பெயர் பெற்று தந்த திரைப்படம். மேலும் இவங்க யாருடைய அம்மா அப்படின்னா மேக்னா ராஜுடைய அம்மா அப்படிங்கிறது தான் கூடுதலான தகவல். பிரமிளா ஜோசாய், மேக்னா ராஜ் இவங்க ரெண்டு பேருமே தமிழ் மற்றும் கன்னட படங்கள்ல நடிச்சிருக்காங்க.